வணக்கம் நண்பர்களே, குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் பொது தமிழ்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அலகு ஏழுலேருந்து உ வே சாமிநாதர் ஐயரை பற்றிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்ஸ்த்து தமிழ் ஓல்டு புக்கில் வந்து உவேசா பற்றிய குறிப்புகள் இருக்குது. சின்னதாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். அதாவது ஐயா ஐயா, வெளியில் யாரோ அழைக்கும் குரல் கேட்டு வீட்டுக்குள்ளேருந்து ஒரு பெரியவர் வந்து வாசலுக்கு வராரு. யாரோ உதவி கேட்டு வந்திருக்காங்கன்னு நினச்சி அவர் வந்து வெளியே வந்து பார்க்குறாரு. பார்த்தா அங்கே ஒரு பெரிய மனிதர் நின்றுட்டுருக்காரு. அவரை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா நல்ல படிப்பாளி மாதிரி பார்த்தோன்னே முகத்தில் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பெரியவர் வந்து அந்த பெரிய மனிதர்கிட்ட பார்த்து கேட்குறாரு, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, உங்கள் வீட்டில் இது மாதிரி ஓலைச்சுவடியெல்லாம் நிறையா இருந்ததுன்னு கேள்விப்பட்டேன், அதில் வந்து தமிழ் மொழியின் சிறந்த இலக்கியங்கள் இருக்குது, அதனால் எனக்கு அந்த ஓலைச்சுவடியை கொடுத்தீங்கன்னா நான் அதை வந்து புத்தகமாக அச்சிட்டு வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை, நாளைக்கு ஆடிப்பெருக்கு விடியற் காலையில் ஆற்றுல அதை விட்டால் எங்களுக்கு வந்து அது புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த வந்த பெரியவர் வந்து வீட்டுக்கார்ட்ட எவ்வளோ கெஞ்சி அந்த ஓலைச்சுவடியை அவர் தர ஒத்துக்கல. வந்தவரும் அதற்காக மனம் தளரவில்லை, அந்த ஊரை விட்டும் போகவில்லை. அந்த வீட்டுக்காரருக்கு தெரியாமல் அன்றிரவு வேறொரு வீட்டு திண்ணையில் படுத்துக்கொண்டார். குளிரும் பனியும் அவரை வாட்டியது. விடியற்காலையில் கோழி கூவியதும் அந்த வீட்டுக்காரர் ஓலைச்சுவடிகளுடன் ஆற்றுக்கு செல்வதை பார்த்தார் அந்த பெரியவர். அவரை பின்தொடர்ந்து மறைந்து சென்று ஒரு புதருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். வீட்டுக்காரர் நீராடிய பின் ஆற்றில் விட்ட ஓலைச்சுவடிகளை தேடி எடுத்தார். அதிலிருந்த ஈரத்தை தன் வேட்டியால் துடைத்தார். அங்கேயே சுவடிகளை வாசிக்க தொடங்கினார். அவர் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் தேடி தேடி அலைந்த அருந்தமிழ் இலக்கியங்கள் சில அச்சுவடிகளில் இருந்தன. இந்த நிகழ்வு எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி என்னும் ஊரில் நடைபெற்றது. அந்த பெரியவர் தான் உ வே சாமிநாத ஐயர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காகிதமோ பேனாவோ கிடையாது. பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவார்கள். அவ்வாறு எழுதப்பட்ட அந்த ஓலைக்கு தான் ஓலைச்சுவடி என்று பெயர். அந்த காலத்தில் செய்யுள், இலக்கணம் முதலிய ஓலைச்சுவடிகளில் தான் எழுதப்பட்டன. ஆணியால் ஓலையில் எழுதும்போது ஓலை கிழியாமல் எழுத வேண்டும். அதனால் ஓலைச்சுவடி எழுத்துக்களில் என்ன இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. பேரன் என்பதை பெரண என்றும் வாசிக்கலாம், பேரண என்றும் வாசிக்கலாம். முன்னும் பின்னும் உள்ள வரிகளை வைத்து பொருள் கொள்ள வேண்டும். அப்படி எழுதப்பட்ட அந்த சுவடிகளை வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக வழங்கினார் உ வே சாமிநாத ஐயர். நாம் அவ்விலக்கியங்களை படிப்பதற்காக அவர் ஓய்வின்றி உழைத்தார். அதனால் அவரை தமிழ் தாத்தா உவேசா என்று அன்போடும் உரிமையோடும் நாம் அழைக்கின்றோம்.
குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியை அச்சில் பதிப்பதற்காக எழுதி கொண்டிருந்தார். அச்சுவடியில் தொன்னூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன. அவற்றுள் தொன்னூற்றாறு பூக்களுடைய பெயர்கள் மட்டுமே தெளிவாக இருந்தன. மூன்று பெய பூக்களின் பெயர்கள் தெளிவாக இல்லை. ஆனால் மூன்றே மூன்று பூக்கள் தானே தெரியவில்லை என அவர் விட்டுவிடவில்லை. அந்த பூக்களின் பெயர்கள் தெளிவாக உள்ள சுவடி யாரிடமாவது இருக்காதா என்று மறுபடியும் ஊர் ஊராக வீடு வீடாக தேடிச் சென்றார். குறிஞ்சிப்பாட்டு பார்த்திங்கன்னா பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. இதனுடைய ஆசிரியர் வந்து கபிலர். பல மாதங்கள் கழித்து அவர் தேடிய பூக்களின் பெயர்கள் உள்ள சுவடி அன்று கிடைத்தது. அதன் பிறகு அந்நூலை அச்சுக்கு கொடுத்தார். எதையும் அரைக்குறையாக செய்ய விரும்பாத சுறுசுறுப்பான அந்த தாத்தா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியை மேற்கொண்ட தாத்தா அவர் ஆவார். அவர் பிறந்த ஊர், அதாவது உவேசா பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். அவருடைய இயற்பெயர் வேங்கட ரத்தினம். அவருடைய ஆசிரியரின் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அவருடைய ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். அதனால் அவர் உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையர் மகனான சாமிநாதன் என்பதன் சுருக்கமே உவேசா என்று அழைக்கப்பட்டார். பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த அவர் இருபத்தி எட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயற்கை எழுதினார். உவேசா தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அது என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது. அதாவது உவேசாவுடைய வாழ்க்கை வரலாறு ஆனந்த விகடன் வந்துச்சு. அது என்ன பேரில் வெளிவந்தது அப்படின்னா என் சரிதம் அப்படிங்கிற பேரில் வெளிவந்தது. அவர் தொடங்கிய தமிழ் பணி இன்னும் முழுமை அடையவில்லை. அவரது பேர பிள்ளைகளான நாமும் அப்பணியை தொடர்வோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உவேசா பதிப்பித்த நூல்கள்: எட்டு தொகை எட்டு, பத்து பாட்டு பத்து, சீவக சிந்தாமணி ஒன்று, சிலப்பதிகாரம் ஒன்று, மணிமேகலை ஒன்று, புராணங்கள் பனிரெண்டு, உலா ஒன்பது, கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூன்று, அந்தாதி மூன்று, பரணி இரண்டு, மும்மணி கோவை இரண்டு, இரட்டை மணிமாலை இரண்டு, இதர பிரபந்தங்கள் நான்கு, மொத்தம் வந்து எண்பது. உவேசா நினைவு இல்லம் உத்தமதானபுரத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு சில குறிப்புகள். உவேசா அவர்களின் பெயரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் இன்றும் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. உவேசா அவர்கள் பதிப்பித்த நூல்களுக்கு என்றும் தமிழர்களிடையே பெரும் மதிப்பும் வரவேற்பும் இருக்கும். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை வெளிநாட்டு அறிஞர்களான ஜியு போப், சூலியன் வின்சன் ஆகியோர் பெ பெரிதும் பாராட்டி உள்ளனர். தேர்ட் பாயிண்ட் வந்து நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐந்து ரூபாய் அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்து உள்ளது.
நெக்ஸ்ட்டு ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை. செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா அரசு ஆவண காப்பகம் சென்னை. தேர்டு ஒன் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை. ஃபோர்த் ஒன் வந்து சரஸ்வதி மஹால் தஞ்சாவூர். இது எல்லாமே வந்து ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள். புக்கில் இல்லாத நோட்ஸ் பார்த்திங்கன்னா உவேசா அவர்கள் முதலில் பதிப்பித்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேணுலிங்க விலாச சித்து. அடுத்தது வந்து மகா கோ பாத்தியாயா என்ற பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை அரசாங்கம் கொடுத்தது. அதே மாதிரி பதிப்புத்துறை வேந்தர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா உவேசா. தட்சிணாத்திய கலாநிதி என்ற பட்டம் வந்து உவேசாக்கு உவேசாவுக்கு கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சங்கராச்சாரியார். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.